ரஜினி கமலை வச்சு ஒரு ஆக்ஷன் படம் தான் பண்ணணும்னா அதுக்கு சரியான ஆள் கன்னட டைரக்டர் நீல் பிரசாந்த், இல்லைன்னா தெலுங்கு டைரக்டர் ராஜமௌலி தான் சரியான ஆப்ஷன். அதையும் விட்டாச்சுன்னா நல்ல கண்டென்ட் பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு மலையாள டைரக்டர், வேற வழி இல்ல. இவங்க தான் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப கூட இந்தியா உள்ள சூப்பரா ஒரு பான் இந்தியா படங்கள் என்ன பாத்தீங்கன்னா பாகுபலி, ஆர் ஆர் ஆர், காந்தாரா மாதிரி ஃபேண்டசி அண்ட் பிக்ஷன் படங்கள் தான். தமிழ்நாட்டில தான் இந்த லவ் டுடே, டிராகன், டியூடு மாதிரியான ஜென்சி கிஸ்களுக்கான படங்களை ஓடிட்டு இருக்கு. அதுக்காக இந்த மாதிரி படங்களை ரஜினி கமலா நடிக்க வைக்க முடியுமா? அப்படியே நடிக்க வச்சாலும் சரத்குமார் மாதிரி ஆட்களை வேணா அப்பா கேரக்டர் நடிக்க வைக்கலாம். ஆனா இந்த ரஜினி கமல் எல்லாம் பிரதீப் ரங்கநாதனுக்கும் அமிதாப் பச்சனுக்கும் கிராண்ட்பா கேரக்டர் தான் நடிக்க வைக்க முடியும். இல்ல இவங்களை பேன் இந்தியா கான்செப்ட் படங்கள் பாகுபலி, ஆர் ஆர் ஆர், ஆதிபுருஷ் மாதிரியான படங்களை நடிக்க வைக்க முடியுமா? இந்த ரெண்டு பேரையும் பாகுபலிக்கு அப்பாவா தான் நடிக்க வைக்க முடியும். என்னுடைய கேள்வி, சுந்தர் சி ட்ரெண்டிங்ல இல்லைன்னு சொல்ற ரஜினி முதல்ல ட்ரெண்டிங்ல இருக்கிறாரா? இன்னொரு ரஜினி படங்களுடைய டைரக்டர்கள் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறினாலும் அவருடைய படங்களுடைய கான்செப்ட் பேட்டர்ன் மாறவே இல்லை. எந்த டைரக்டர் வந்தாலும் அதே ஒவ்வொரு பில்டப்பு, அதே மாசு, அதே பஞ்சு டைலாக். இதுல ட்ரெண்டிங்ல உள்ள டைரக்டர் பண்ணா என்ன, ட்ரெண்டிங்ல இல்லாத டைரக்டர் பண்ணா என்ன? சோத்து சட்டி ஒண்ணு தானே, அதுல என்ன சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வைக்க முடியும்? இந்த ரஜினில இப்போ ஓவர் பில்டப்பு, மாசு, பஞ்சு டைலாக் நடிச்சுக்கிட்டு இருந்தா eighty K kids ninety K kids ஒத்துக்கிடுவாங்க. ஆனா இப்போ உள்ள two K kids, Gen Z kids எல்லாம் ரஜினியை பிரபாஸ், அல்லு அர்ஜுன், மகேஷ் பாபு, விஜய் மாதிரி பார்க்க மாட்டாங்க. ரஜினி இவங்க எல்லாம் இந்த பாலையா, சிரஞ்சீவி, ரவி தேஜா மாதிரி தான் பார்த்து இந்த தாத்தா ஏன்டா அந்த வயசுல தேவையில்லாத வேலைன்னு நெட்ல ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இப்ப ஆனானப்பட்ட கலைஞானி கமலஹாசனை ட்ரோல் மெட்டீரியல் ஆட்டாரு. அது மட்டுமா, இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், சூர்யா, தனுஷ், சிம்புல இருந்து ஆரம்பிச்சு பிரதீப் ரங்கநாதன் வரைக்கும் முக்காவாசி தமிழ் நடிகர்கள் எல்லாருமே ஆல்ரெடி ட்ரோல் மெட்டீரியலா ஸ்ட்ராங்கா ஃபார்ம் ஆயிட்டாங்க. சோ இனிமேயாவது ரஜினி இதை புரிஞ்சுக்கிட்டு மாறணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்றதுக்கு பதிலா பேசாம இந்த ரெண்டு பேரும் வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இதெல்லாம் நைன்டிஸ் காலத்திலேயே முடிவு பண்ணி இந்த ரெண்டு பேரும் அப்ப மார்க்கெட் உள்ள போய் சேர்ந்து நடிச்சிருக்கிறோம். இப்ப இந்த காலாவதியான காலத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சு டூ கே கிட்ஸ்களோட உலகமாக ட்ரோல் மெட்டீரியல் ஆகுறதுக்கு பதிலா இந்த ரெண்டு பேரும் பேசாம மான மரியாதையோட வீட்டுல உட்காந்துக்கலாம். படம் எடுக்கிற காசு பணத்தையும் மிச்சம் பண்ணலாம், நம்ம நேரத்தையும் மிச்சம் பண்ணலாம். மறுபடியும் தேவையில்லாம ஒவ்வொரு டைரக்டரா கூட்டு வச்சு அசிங்கப்படுத்த வேணாம். இனியாவது ரஜினி ஹீரோவா நடிக்கிறேன்னு அடம்பிடிக்காம, இல்ல பெட்ரோமாஸ் ரைட்டே தான் வேணும், ஹீரோவா தான் நடிக்கணும்னா கல்யாண விருந்துங்கிற தன்னோட சினிமால சோறுங்கிற கண்டென்ட் கூட சாம்பாருங்கிற காமெடி, ரசம்ங்கிற வசனங்கள், கூட்டு பொரியல்ங்கிற அருமையான டெக்னீஷியன்கள், அப்புறம் கொஞ்சோண்டு உப்புங்கிற அளவுல மாஸ் எலமெண்ட்டுகளை வச்சு பண்ணுனா சந்திரமுகி மாதிரி அடுத்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி கிட்ட படமா ரஜினி கொடுக்கலாம். இதை தவிர ரஜினிக்கு வேற வழி இல்லை.